ஆயுதங்களை கடத்தி கொண்டு வந்துருக்கு.
இந்த பேக்கில் பத்து நாள் இந்தியாவில் நின்றுட்டு வந்து நீங்களே இவ்வளோ செலவு கீழே போய் எங்களை வழி மறிச்சு
அம்மாக்கு தங்கச்சிக்கெல்லாம் எதுவுமே கொண்டு வர இல்லை.
அங்கே ஒரு அஞ்சு லட்சம் இருக்கிற வாகனம் இங்கே நீங்கள் எத்தனை மூன்று மடங்கு பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு லட்சம் தான் இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் அப்படி இருக்கு.
ஒரு கோடிக்கெல்லாம் இருக்கும்.
இங்கே காயன் வெளிநாட்டில் இருந்து கொண்ட வாசலில் வந்து நாங்கள் திறக்க போகிறோம். ரைட், இதுதான் அந்த பொருள்.
ஓகே, முதலாவதாகவே உங்களுக்கு உங்களுக்கு நான் வாங்கின பார்சல் இது. உங்களுக்கு கணக்கா இருக்கு, யோசிச்சு நான் உங்களுக்கு காணுமெண்டு
என்ன மூடிட்டான்
மூடிட்டு குட்டலாம். நண்பர் ஜெஸ்ஸி சொல்லிவிட்ட சாமான் இது. உங்களுக்கு அளவுன்னா நீங்கள் ஜெஸ்ஸிட்ட கிட்ட எடுங்க.
ஜெசிக்கே நீ தேவையில்லை, கல்யாணம் கட்டியாச்சு என்னது.
ஜெஸ்ஸியை நான் கொடுக்குறேன்.
மம்மிக்கு வந்து சாரி வேண்டி இருக்கிறார்.
ம்,
இப்போ அம்மாண்டு கூப்பிடக்கூடாதான், மம்மியன்னு தான் கூப்பிடணுமா?
ஏன் அப்படி?
அம்மாவை அம்மாண்டு கூப்பிடக்கூடாதான். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் எங்க போய் கொண்டிருக்கிறோம்டா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல்ல எங்களுடைய நண்பரை வந்து ஏர்போர்ட்டுக்கு விட வந்த நாங்கள் இந்தியா போறதுக்காண்டி அவர் வந்து திருப்ப வந்து கொண்டிருக்கிறார். அதோட இந்தியாவில் கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் வந்து சொல்லிவிட்டுனார். என்னென்னு சொல்றது, இங்கே இல்லாத பொருட்கள் அங்கே தேவையான பொருட்கள். இப்போ சின்ன ஒரு பயணம் ஒன்று வலிக்கிறதுக்காண்டி இருக்கு, அதுக்கு தேவையான பொருட்கள் கொஞ்சம் வேண்டிய சொன்னான். இப்போ நேரடியாக நாங்கள் அவரை தான் போய் வாங்க போகிறோம். இப்போ நாங்கள் அவரை ஏற்றுறதுக்காண்டி தான் போய் கொண்டிருக்கோம். கிட்டத்தட்ட பக்கத்தில் வந்துட்டோம். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அதோட நான் போன காணொலியில் சொல்லியிருப்பேன், நாங்கள் வந்து அந்த வேன் எடுத்த இந்த காரணம், வேனுக்கு என்ன வேலையெல்லாம் நடக்க போகுதுன்று, அந்த வேனை வந்து முழுமையாக வந்து ஒரு வீடாக மாற்ற போகிறோம். கேம்பே வேன் செட்டப். அதாவது அந்த வேனுக்குள்ளேயே நாங்கள் வாழ்ந்து எல்லா இடம் சுற்றி திரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நிலையாக ஒரு வீடு நாங்கள் செய்கிறோம்னா அது ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கும், அது எந்த இடமும் கொண்டு போக முடியாது. இப்படி வேனுக்குள்ளே ஒரு வீடு மாதிரி செட்டப் செய்தோம்னா வந்து போகிற இடங்கள்ல நிப்பாட்டிட்டு நாங்கள் அதுக்குள்ளேயே தங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ உங்களுடைய வீடை வந்து எல்லா இடத்துக்குள்ளும் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி ஒரு உணர்வை வந்து நாங்கள் ஏற்படுத்தணுமன்றக்காண்டி நாங்கள் இந்த செட்டப்பை செய்கிறோம். அதோட அந்த கேம்பே வேனுக்கு தேவையான பொருட்கள், அது அந்த பயணத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து இந்தியாவில் கணக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கே பெருசாக கிடைக்கல. அப்போ கயன்ட்ட சொல்லிவிட்டேன், நான் நினைக்கிறேன் அவன் அதுகளையும் வந்து வேண்டி கொண்டு வருவான்னு நினைக்கிறேன். ஆள் போக போன முறை சரியான மழை, இப்போ வெயில் கொளுத்துது. இல்லை செக் பண்ணிட்டு தான் முடிவேணும். இதில் வேறுங்க செக் பண்ணி கொண்டிருக்கணும். அப்படி எங்களையும் செக் பண்ணிட்டு தான் முடிவேணும். ரெண்டு ஆளை கூப்பிடலாம் தான், ஆனால் இன்னும் ஃப்ளைட் வரையில. இதில் கணக்கு பேர் காத்திருக்கணும். நாங்கள் போய் பார்க்கிங் பண்ணிட்டு வருவோம்.
போன முறை நாங்கள் பார்க்கிங் பண்ணல, மழை பெஞ்சு கொண்டிருந்தபடியே அப்படியே ஆளை இதுலேயே இறக்கிட்டு போயிட்டோம். இந்த முறை பார்க் பண்ணி ஆளை ஏற்றிட்டே போ. இதுதான் பார்க்கிங். ஃப்ளைட் வந்துட்டு இப்போ தான் ஆக்களை இறங்கி கொண்டிருக்கணும். ஃப்ளைட்டில் இருந்து வர தொடங்கினோம். இப்போ அடுத்த ஃப்ளைட் வந்த ஃப்ளைட் தான் திருப்ப அடுத்ததாக போக போகுது. இங்கேருந்து போகிற ஆக்களும் வந்து வலிக்கிட்டவ எங்கடால இன்னும் காணல. மூன்று மணிக்கு நிற்க வேண்டாம், கிட்டத்தட்ட மூன்று ஹாலுக்கு கிட்ட ஆச்சு. இந்த ஆள் வந்துட்டேன்.
இந்தியாவிலிருந்து எங்கட ஆயுதங்களை கடத்தி கொண்டு வந்துருக்கு.
ஆ இந்த பேக்கில் தேவையான பொருள் இருக்கு, காட்டுவோம் என்ன.
எங்களோட படியங்கள் என்றதால பார்த்தவங்க இந்த அழுக்கு துணி தான் இருந்தது. வீட்டை ஒரு ரெண்டு மூணு சாரி, அவ்வளோதான்.
கேன் வந்து இந்த முறை பெரிய லக்கேஜ் கொண்டு வந்துருக்கிறான். ஏதோ எங்களுக்கு சர்ப்ரைஸாக கொண்டு வந்துருக்கிறானா இந்தியாவிலேருந்து. சொல்லிவிட்ட சாமான்களோட வந்தியோடா எல்லாம் இந்த பேக்கில் இல்லை போல
எல்லாம் எல்லாம் கிடக்கு. முழு ஆயுதங்கள் எல்லாம் அங்கே கிடக்கு. எடுத்து சுட வேண்டியா
முழுவா.
பிள்ளை வர்றாங்களாம் சுட்டு விடுவோம். டப்பு டப்பு ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லை,
ஆளை எதையாச்சு அப்படியே போவோம். வரைக்கும் வழி அனுப்பிக்க மூணு பேர் வந்தாங்களும் இப்போ ரெண்டு பேர்.
ஓட வேணாம்.
சரி ஹேன், இந்தியா எப்படி இருந்தது?
இந்தியா நல்லா இருந்ததுன்னா வேற என்ன, சாப்பாடுகள் கொஞ்சம் மலிவு, அது எல்லாருக்குமே தெரியும் தானே.
ஆ ஆ ம்
வேற என்ன, கொஞ்சம் இடங்கள் போனான். புதுச்சேரி போனான், அது என்ன இடம், கோயம்புத்தூர் போனான், வேற சென்னை, அவ்வளோதான்.
ம் ஆ
ஒரு பத்து நாளுக்குள்ள வந்துட்டேன்.
சரி, பத்து நாள் இந்தியாவில் நின்றுட்டு வந்த நீங்களே எவ்வளோ செலவு?
செலவு வந்து எனக்கு ஃப்ளைட் டிக்கெட் அவையே போட்டு கூப்பிட்டதால ஓகே.
ஆ
இவ்வளோ காலமும் நான் எல்லா நாட்டுக்கும் சொந்தமாக தான் பயணம் செய்தது சொந்த செலவில்.
ஆ
இது வந்து அவைக்கு வந்து அந்த தமிழ் தெம்புன்னு சொல்லி ஒரு நிகழ்வு நடந்தது, தமிழர்கள் சம்பந்தமான ஒரு இது.
ஆ அது
அப்போ அதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக கூப்பிட்டு இருந்தது. என்னையும் சந்துருவண்ணாவையும் கூப்பிட்டு இருந்தவ. அதுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
அதுக்கு இப்போ இந்தியாவில் நடக்கிற நிகழ்வுகளுக்கு இங்கே இலங்கையிலேருந்தும் கூப்பிட தொடங்கிட்டோம் பாருங்க.
அது நல்ல விஷயம். இப்போ எங்களையும் அடையாளம் கண்டு எங்கட தமிழ் வந்து அவைக்கு பிடிச்சிருந்தது, அதுதான் முதல் காரணம்.
ஆ ம்
அதனால தான் கூப்பிட்டு இருந்தவ. போயிட்டு வந்து நாங்கள் போயிட்டு வந்து பார்க்கறதுக்குள்ள கணக்கு விஷயங்கள் இங்கே மாறி போச்சு.
மாறி போச்சு. மாற்றம் நல்லதுதானே? என்ன நல்லது, இனிமையான மாற்றமா இருந்தா நல்லா.
மாற்றம் நல்லதுதான்.
மாற்றம் இப்படியே மாற்றமா இருந்தா நல்லா.
அதான் அதான்
சரி, வளமையாக காயன் மேரேக்கு வந்து ஒரு சின்ன ஹேண்ட் லக்கேஜ் ஒன்றோட மட்டும்தான் மாதிரி வேற ஏழு கிலோ லக்கேஜ் உண்டு. இந்த இந்த முறை பார்த்தீங்கன்னா பெரிய பேக் ஒன்றோட வந்திருக்கிறார். இதை விட கணக்க பொருட்கள் வேண்டினது அது எல்லாமே கொண்டர் இல்லாத நிலைமையில விட்டுட்டு வந்திருக்கிறார்.
கொண்டு வரையலாம் போயிட்டு
இப்போ அந்த பேக்கில் என்ன இருக்குன்ட்டு நாங்கள் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம்.
அன்பாக்ஸ் பண்ணி
கண்ண நேரமாக இது சத்தம் போடுது, நாங்களும் கண்ண நேரமாக நின்று நாங்களும். ஆனால் ரெயின் வந்த பாடாக காணல, ரெயினை காணவே இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு பத்து நிமிஷமாக பார்க்குறோம், ரயிலை காணவே இல்லை. ஆனால் நாங்கள் ரூல்ஸை மதிக்கணும், நாங்கள் ஆட்டோ விட்டு நின்று நாங்கள் ரயில்
பார்த்து கேட்டுட்டு போறோம். தம்பி வருத பாருங்க இங்காலே.
அதை காண கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு முதல் போட்டு நாங்கள் போல.
அதை மெலிக்கிடுவோம்.
சத்தம் மட்டும் தான் கழுது ரெயினை காலையில். மற்ற இது வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பற்ற ரயில் கடவை. சில பேர் வந்து நிற்காம அப்படி போயிட்டோம்னா வந்து விபத்துகள் ஏற்படுறதுக்கு பல மடங்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. கீழே போய்க்கங்களை வழி மறிச்சு வேல் சாக்லேட் கேட்கிறான்.
சாக்லேட்
இந்தியா இந்தியாவுக்கு போனதுக்கெல்லாம் சாக்லேட் கொண்டு வருவான்.
தரணும் தரணும்.
அவன் வேண்டிக் கொண்டே வந்திருக்க மாட்டான். சாக்லேட் வேண்டி நீங்க
உன்னை அப்படியா சொல்லி அனுப்பியா?
இல்லைண்ணா, நீங்க தான் சொக்கா தரணும். இங்க கன விஷயம் நடந்திருக்கு.
ஓ, இனிப்பு கொடுக்குற அளவு. டேய், இதை கேட்க நம்மளை வந்து பேசுவாங்க.
அதான்
கொண்டா தான் எடுத்து.
இல்ல, அவன் கொன்றேல, அவன் கொண்டுறவே இல்ல.
கிடக்கு
அவன் கொண்டு வந்த அதிசயம். சரி, சந்திப்போம்.
இங்க மின்சி வீட்டுல நான் வாங்கிட்டாரு.
ஆ, இது வந்து கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
ஆளை எப்படியோ அலேக்கா தூக்கி கொண்டு எங்களை வீட்டை வந்துட்டோம். நான் வந்து பாசல்ல தேவையான பொருட்களை வந்து தூக்க போறோம்.
தூக்க போகிறோம். உங்களுக்கு தான் கொண்டு வந்தேன். உங்களுக்கு இந்த நாங்கள் போட்ட பிளானுக்காக கொஞ்சம் சாமான் கொண்டு வந்தோம்.
இல்ல பிளான் நான் சொல்லிட்டேன். இந்த வீடியோ பார்க்க அந்த பிளான் வெளியில வந்துருக்கு.
சொல்லிட்டீங்களா? பார்த்தீங்களா? நான் இல்லாமல் சொல்லியிருக்கிறேன்.
இல்லை அந்த வீடியோவில் நான் என்ன வந்து வீடியோ வெளியில வரையில நான் ஒரு வீடியோவில் கதைச்சு சங்கர் ஜெசி எல்லாத்தையும் எங்களை வேனில் ஏற்றி கொண்டு போட்டாங்க.
ஆ
அப்போக்கே சொல்லிட்டேன் என்ன செய்ய போகிறோம்ண்டு. அப்போ நாங்கள் அந்த வேன் லைஃபுக்காண்டி தான் கணக்க சாமான் வந்து பார்த்துனாங்களா. ஆனால் இந்தியாவில் வந்து எக்கச்சக்க சாமான் இருக்குது. நேற்றுக்கேன் நேற்று ஃபுல்லாக வந்து இந்தியாவில் கடையில் வீடியோ கால் எடுத்தது எடுக்க வந்து அந்த சேர்ஸ்லேருந்து அந்த மேசை இருக்குது.
ம்
ஒரு மேசையை காட்டின்னு பெரிய மேசை, அதை மடித்தா அப்படி கொப்பின்ற சைஸுக்கு தான் பெறுது.
மட்டை இப்படி ஒரு மட்டை மாதிரி வந்துருக்கு.
ஆ அப்படி வந்து கணக்க விஷயங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு குறுகிய இடம். இப்போ வந்து நாங்கள் செய்கிற வேலைக்கு வந்து ஒரு வேனுண்டேக்கு அந்த சின்ன ஸ்பேஸ் தான். அந்த ஸ்பேஸுக்குள்ள வந்து ஒரு அறைக்குள்ள இருக்கிற எல்லா வகையான இதுகளையும் வந்து உள்ளடக்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த இடத்துக்குள்ள வரணும்.
ம்
சரி, அதை தவிர்த்து வந்து இப்போ வெளிநாட்டு பயணம் போயிட்டு வரைக்கும் வீட்டுக்காரர் சரி யாருண்டாலும் சரி ஏதாவது கொண்டு வருவாங்கன்றாக்க அந்த அதை பிரித்து பார்க்குறது ஒரு சந்தோஷம். இப்போ நாங்கள் வேண்டின பொருட்களை நாங்கள் பிரித்து பார்க்க எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து வேறு என்ன. அது இன்றைக்கு இதுக்குள்ள என்ன இருக்குன்றே எனக்கு தெரியாது. கணக்கு சாமான் ஒன்று சொல்லிவிட்டேன்னா நான் சில சில சாமானை பாசல்லாம் போட்டு விட்டுட்டு வந்தேன்.
எல்லாம் வாங்கி கிடக்கு. ஆனால் வந்துட்டு இந்த பேக்குக்குள்ளே வைக்கல. அது இப்போ சென்னையிலேருந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வர ஃப்ளைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ செக்இன் லக்கேஜும் ஏழு கிலோ எங்களோட கேபின் லக்கேஜும் தான் தெரியும்.
ம் ம் ஆனால் இதை பார்த்தா பதினஞ்சு கிலோ மாதிரி தெரியல, இருபது.
இது குறைவு.
ஆ சி ஆ பதினஞ்சு கிலோ கொண்டு வரலாம்.
இது பதினொன்று தசம் சொச்சம். இது சின்ன பேக் தானே, பதினஞ்சு கிலோ கொண்டுடலாம். அது பார்க்குற ஆட்களுக்கு
பதினஞ்சு கிலோக்குள்ள இந்தந்த பொருட்கள்லாம் கொண்டு வரணும்னு இருக்கா?
ஓ விதிமுறை இருக்குது. நீங்கள் பார்த்துக்கு துவக்க கொண்டு வந்து கொண்டுல தானே.
அது துவக்கு இல்லை. இப்போ உடுப்பு இத்தனை கொண்டு வரணும், அது எப்படி?
ஆ அப்படி இருக்குது. வேற முறை ரெண்டு இருக்குது.
ம்
அஞ்சு சாரியோ நாலு சாரி அப்படி ஏதோ இருக்குது.
ஆ ரைட். அப்போ சாரியும் கொண்டு வந்துருக்கிறா நீ?
சாரி இந்த முறை தானே நான் பதினோரு நாடுக்கு போயிருக்கிறேன். அம்மாவுக்கு தங்கச்சிக்கெல்லாம் எதுவுமே கொண்டு வர இல்லை. இந்த முறை ஓகே.
கொண்டு வந்துருக்கிறாரு. இப்போ கூடுதலாக இப்போ கூடுதலாக இப்போ வெளிநாட்டிலேருந்து வர்றாங்களும் இங்கே ஷாப்பிங் பண்ணாமல் இப்போ வெட்டிங் ஏதாவது பெரிய ஃபங்க்ஷன்டா வந்து இங்கேருந்து இந்தியாவுக்கு டிக்கெட் ஷாப்பிங்குக்கு மட்டுமே டிக்கெட் போட்டு போய் வர கூடிய மாதிரி இருக்கும் ஷாப்பிங்கு மட்டும் ஏண்டா?
வளமே தெரியும் தானே உங்களுக்கு, கையை விசுக்கி கொண்டு வந்துருவேன். ம் வாங்க வா உட்காந்து சந்திச்சேன் நான் ஒரு ஃபேமிலி அப்படி வரீங்க. ம், நல்ல சாரி எல்லாம் நல்ல விலை கூடின ஒரு சாரியை வந்து எண்பதாயிரம் எங்களோட இலங்கை காசுக்கெல்லாம் இருக்குது.
ஆ ஆனால் அந்த எண்பதாயிரம் இங்கே அப்படி ரெண்டு லட்சத்துக்கு மேலே இருக்கும்.
ஆ அப்படிதான் விற்கணும்.
அப்போ அவைகளுக்கு டிக்கெட் போட்டுட்டு போயிட்டு வரைக்கும் அதில் ஒரு லாபமாக இருக்கும்.
ம்
ஏண்டா அப்படித்தானே? ஏண்டா இப்போ வாகனம் கூட அங்கே ஒரு அஞ்சு லட்சம் இருக்கிற வாகனம் இங்கே நீங்கள் எத்தனை மூன்று மடங்கு பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு லட்சம் தான் இருக்கணும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் அப்படி இருக்கும்.
ஒரு கோடிக்கு எல்லாம் இருக்குது.
அப்படித்தான் இருக்கும். சரி, இன்றைக்கு காயன் வெளிநாட்டிலேருந்து கொண்ட வாசலில் வந்து நாங்கள் திறக்க போகிறோம்.
இதுக்குள்ள அழுக்கு துணி எல்லாம் இருக்குது.
அதுதான் நான் சொல்ல நினைச்சுதான்.
ஏண்டா எல்லாத்தையும் எதுக்கெல்லாம் போட்டுட்டு வந்தேன் நான்?
அப்போ ஹேண்ட் லக்கேஜுங்க.
ஹேண்ட் லக்கேஜுக்குள்ள எலக்ட்ரானிக்ஸ் சாமான்.
ஆ ரைட், இதுதான் அந்த பொருள்.
ஓகே, முதலாவதாகவே உங்களுக்கு உங்களுக்கு நான் வாங்கின பார்சல் இது.
ஆ இது என்ன பதினெட்டு இது?
அது ஒவ்வொரு பா ஒரு டிகிரிக்குள்ள நாங்கள் இதண்டலாம். இது என்னென்னு காட்டுவோமா?
ஆ
முதலாவது முதலாவது பெரிய ஒரு சர்ப்ரைஸை காட்டுவோம்.
ம்
என்ன சொல்லுங்க பாப்போம், கண்டுபிடிங்க பாப்போம், ஏதாவது கெஸ்ஸிங்.
இது கீழே போட்டுட்டு படக்கிறது.
நான் சொல்லிட்டேன் நான் சொல்லிட்டேன்.
நேற்று வீடியோக்குள்ள வாதுறாங்க. ஆனால் என்ன மாதிரி இருக்குமன்றது, என்னென்ன மாதிரி பாவிக்குமன்றது என்ன தெரியல. ரெண்டு ஒன்று தானே?
இது வந்து ரெண்டு மூணு அதை ஓப்பன் பண்ணுவோம், அதை ஓப்பன் பண்ணுவோம்.
அப்போ ஒன்று ஒன்றை திறந்தா சரி, ஒன்றை திறந்த.
இது வந்து ஸ்லீப்பிங் பேக்குன்னு சொல்கிறது.
ம்
ஒவ்வொரு டிகிரிக்கு இருக்குது, மைனஸ் டிகிரிக்கு பாவிக்கிறதும் இருக்குது.
மைனஸ் டி இருக்குண்டா
பனிக்காலங்களில்
பனிகாலங்கள்லாம் நாங்கள் இப்போ அதுக்குள்ளே இருந்தால் எங்களுக்கு பக்கியாக இருக்குமா?
ஆ அந்த டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும்.
ஆ ரைட்டு.
ஸோ இது வந்து என்னென்னா நாங்கள் காட்டுறோம், சொல்கிறத விட காட்டுறோம்.
ம்
இதில் ஒரு நாள் அண்ணா இப்போ எனக்காக படுக்க போகிறேன் பாருங்க.
ஏதோ சொன்னான் பேக்குக்குள்ளே போய் படுக்கிறேன், எனக்கு அந்த விளக்கம் தெரியல.
பார்த்தீங்கன்னா கம்பேக்டாக இருக்கும். இப்படி விரிச்சமண்டா ரெண்டு பேரும் உள்ளுக்கு மெத்த மாதிரி இருக்குது மெட்ரஸ். ஒரு ஆள் போய் உள்ளுக்கு படுக்கிறது. இதெல்லாம் மிஞ்ச இல்லை நல்ல விஷயங்கள்.
நான் இப்போ இதுக்குள்ளே பஞ்சு நிரப்புறேன் இல்லையா?
இதுக்குள்ளே பஞ்சு நிரப்ப தேவையில்லை. இது போட்டு படுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் வித்தியாசம் எப்படி இருந்து.
ஆ இது அப்போ இதுக்குள்ளே நாங்கள் போய் படுக்கணும்.
இதுக்குள்ளே போய் படுக்கணும். வாங்க எழுமுங்க.
தெரியாதுடா, பிரேமில் தெரியாது.
அது இப்படி வைங்க பிரேம,
இல்லை படுக்க மாட்டோம்.
நீங்கள் வைங்க ப்ரோ, நான் போகிறேன் ப்ரோ உங்களுக்காக. என்ன ப்ரோ
இல்லை நிலத்தில் போட்டால் ஊற்றி ஆயிரும். ஆ இதுக்குள்ளே போய் படுக்கிறது
இது வேன் லைஃப்ல சூப்பராக இருக்கும், டயர்டே தெரியாது.
பார்த்தீங்கன்னா இப்படி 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 இப்படி
தெரியுமா ஃப்ரேம் வைட் ஆங்கிள் இருக்குது, கீழே இல்லை இருக்குது.
இப்படி இப்படி போயிட்டு இதுக்குள்ள நாங்கள் உள்ளே போயிட்டு இப்படியோ சிப்பை
இப்படி போயிட்டு ஆள் காட்டுங்கண்ணே, தெரியா? வெயிட் பண்ணுங்க, அவர் நில்லுங்க இருக்கா. ஆ பரவாயில்ல தெரியுது.
இப்படியே போயிட்டு இதில் சிப்பை திறந்து விட்டா சரி.
சிப்பை அப்படி மூடி விட்டா அப்படி நாங்கள் உள்ளே போயிடுவோம். உங்களுக்கு கணக்கா இருக்கு, யோசிச்சு நான் உங்களுக்கு ஆளுங்க
என்ன மூடிட்டான்,
மூடிட்டு குட்டலாம்.
என்ன பேர்டர் இருக்குது இதுக்குள்ள இருந்து வெளியில வர கஷ்டமா இருக்கு தெரியாடா.
சிப்பை திறந்துட்டு இப்படி வாரதான்.
அதான் உள்ளுக்குள்ள போட்டீங்கடா, இப்ப இரவோட இரவா போற மாதிரி கிடக்கு.
இது வந்து இந்த கேம்பிங் பண்ணிக்கல இது உதவும். இப்போ நாங்கள் வேன் லைஃப்பில் இதண்டைகளை இப்படியும் வேன் லைஃப்பில் கனநாள் போக போகிறோம். அதால் வந்து உடம்பு அலுப்பு தெரியாமல் படுக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய சாமான்.
ம்
இதில் என்ன ஒரு விஷயம்னா, நாங்கள் மடித்தா இந்த பேக்குக்குள்ளே வைக்கிற மாதிரி வந்துடும்.
அதான் அதான் இதுல பெருசா இருக்கு, ஆனா இதா இருக்கு, ஆனா நல்ல ஸ்பொஞ்சாம இருக்கு.
ம் இதுலேயே இந்திய காசுக்கு ஐயாயிரம்ண்டா எங்களோட இருபதாயிரத்துக்கு எல்லாமே இருக்குது.
ரைட். ம்
ஸோ அது வந்து மைனஸ் டிகிரி. நான் வாங்கினேன் ஓரளவான பட்ஜெட்டில் வாங்கினாங்க. அஞ்சு வருஷத்துக்கிட்ட வாரண்டி அப்படி எல்லாம் இருக்குது. ஸோ ப்ரமோஷன் பண்ணுறேன், நான் ப்ரமோஷன் தான் பண்ணுறேன்.
அஞ்சு வருஷம் வாரண்டி, அஞ்சு
ஏன்னா நான் பாவிக்கிறேன் நல்ல பொருள், அதால தான் நான் அடிக்கடி இதை சொல்கிறேன்.
அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கா?
ம் இந்த பாருங்க, ஃபைவ் இயர்ஸ் கேரண்டி வாரண்டி டிக்கெட்டில்.
இதுக்கெல்லாம் அஞ்சு வருஷம் வாரண்டி தானா? டெக்கத்துலோனா டெக்கத்துலோனா டெக்கத்துலோன் காயின் வேண்ட பொருட்கள் எல்லாமே டெக்கத்துலோன்.
நீங்களே நேற்று என்ன சொன்னீங்க?
ஆ இது
இல்லை, நீங்களே என்ன சொன்னீங்க? இந்த நேற்று என் வீடியோ கால் எல்லாம் சாமான்களை பார்த்துட்டு இவ்வளோ மலிவாக இருக்கான்னு தான் கேட்டீங்க.
ஓ சாமான் எல்லாம் மலிவாக இருக்கும், அதோட தரமாகவும் இருக்கும்.
தரமாகவும் இருக்குது.
ம்
சரி, இது ஒரு பொருள்,
காயின் சாக்லேட் கொண்டு வந்துருக்கிறான்.
அது திறக்கக்கூடாது.
அது சாக்லேட் இல்லை, சாண்டில்.
சாண்டில்ஸ், இதுக்கெல்லாம் நான் போடுற சாண்டில்ஸ்.
எங்கே போனாலும் ஷூ போனாலும் சாண்டில்ஸ் போட்டுருவேண்டா.
இது வந்து எங்கள் நண்பர் எங்கள் நண்பர் ஜெஸ்ஸி சொல்லிவிட்ட சாமான்.
எனக்கு அன்பளிப்பா தர போறான்.
இது உங்களுக்கு அளவுன்னா நீங்கள் ஜெஸ்ஸிட்ட கேட்டு எடுங்க. ஜெஸ்ஸியை நான் கொடுக்குறேன்.
ஜேசிக்கே நீ தேவையில்லை, கல்யாணம் கட்டியாச்சு என்னது ஷூ கேட்பாங்க. கல்யாணம் கட்டினா ஷூ போடக்கூடாதா? இது வந்து நல்ல என்னன்னு சொல்ற, இங்கே வர ஷூக்கும் அங்கே வர ஷூக்கும் கணக்கு வித்தியாசம்.
ம், இது எவ்வளோ நினைக்கிறீங்கல்ல?
இது நான் நினைக்கிறேன் இது ஆயிரத்தி நூறுரூவா.
பில்லை பார்த்துட்டீங்க. இந்திய காசுக்கு நானூறுரூவா, ஆயிரத்தி சொச்சத்துக்கு நல்ல குவாலிட்டியான ஷூ.
இந்தியா காசுக்கு நானூறுரூவாயா?
ஓ
ஆனால் இதில் இந்தியா காசுக்கே ஆயிரத்தி சொச்சம் தான் போட்டிருக்கு.
இல்லை இல்லை, அது அப்படி தான். எம்ஆர்பி ப்ரைஸ் இருக்குது, அங்கே விற்கிற ப்ரைஸ் இருக்கு.
ஆ ஆ ஆ பரவாயில்லையடா, மலிவாக இருக்குண்ணா.
இது நானூறுரூவாண்ணா, இந்திய காசு நானூற்றி சொச்சம்.
இது இந்த இந்த சப்பாத்தை பாருங்க எப்படி வளைஞ்சு கொடுக்குதாண்டு. இந்த மலையில் ஏறுறதுக்கு கல்லுகளுக்கு மேலே ஏறுறதுக்கு எல்லாம் வந்து நல்லா இருக்கும்.
ஆ,
அது
சரியான விலையை பார்த்து சொல்லவா?
அது சரியான விலையை பார்த்து சொல்லவா?
சரியான விலை
பார்த்தீங்களா, பத்து நாள் இந்தியாவில இருந்தே ஆளுக்கு இழுக்குது.
அண்ணா, கட் பண்ணிருங்கண்ணா.
இல்லை போட்டு வேண்டாம். பார்த்தீங்களா, இந்த இது வந்து மற்றது இந்த சப்பாத்து இந்த மேல் இது வந்து துணி மாதிரி இருக்கும் சரியோ. அந்த துணி இருக்கிறபடியாக வந்து அந்த சின்னி விரல்களை வெட்டாது. இங்கே வேண்டதெல்லாம் வந்து சரியான தடிப்பாக இருக்கும். ஆனால் இங்கே இது விற்கிறேன்டா கிட்டத்தட்ட ஏழாயிரத்துக்கு கிட்ட விற்பினா.
நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா இந்திய காசு.
ஆனால் இங்கே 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 விற்கிறேன்டா எவ்வளோ அது விற்பினா நினைக்கிறேன்?
நியாயமான விலை வரும். இதை இதை விட லோ குவாலிட்டி ஷூ எல்லாமே என்ன விலை விற்கணும்?
ஏழாயிரம். அதான் அதான் ஆ ஆ
ஏழாயிரம் பத்தாயிரம். இலங்கையில் இப்போ டிஎஸ்ஐயில் சரி வேறு இதுகளில் சரி சின்னனா நார்மலாக ரன்னிங் ஷூ எடுக்கிறண்டாலே பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வருது.
ம் அப்போ எனக்கு இந்தியாவில் போய் தனியாக நாங்கள் இந்தியா வாழ்க்கையை கொஞ்ச நாள் வா வாழோடும், மலிவாழ விலையில் வாழோடும் வேண்டாம், வாழ்ந்தா தான் தெரியும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிள்.
சரி, இது வந்து ஜெசிக்காக அன்பளிப்பாக கொண்டு வந்திருக்கிறார். இதை வந்து நான் ஆட்டையை போட போகிறேன். இதோ இந்த வீடியோ பார்த்த உடனே வரும் ப்ரோ அவருக்கு அதை வவுனியா பஸ்ஸில் ஒருக்கா கொடுத்து விடுங்க ப்ரோ, ரெண்டு பேரும்.
சரி, அடுத்ததை எடுங்க. அடுத்த எந்த அழுக்கு உடுப்பு எல்லாம் இருக்கு.
அடுத்தது நீங்கள் தான். ரைட் ரைட். இங்கால மம்மிக்கு வந்து சாரி வேண்டி இருக்கிறார்.
ம்,
இப்போ அம்மாண்டு கூப்பிடக்கூடாதான், மம்மியை தான் கூப்பிடணுமா?
ஏன் அப்படி?
அம்மாவை அம்மாண்டு கூப்பிடக்கூடாதான்.
யார் சொன்ன அப்படி?
அம்மா அம்மாண்டு கூப்பிடாம என்னண்டு கூப்பிடுறேன்?
இது வந்து அம்மாக்காக கயன் வேண்டிய அந்த சாரி வரலாற்றில் முதல் முறையாக அதுகளே ஆச்சரியப்பட போகுதுகள்.
வரலாற்றில் முதல் முறையாக
சரியோ, கயனா இது மகனா இது வேண்டிய அந்த ஏன்னா போயிட்டு வரைக்க அந்த ஒரு பயணம் தனியோ தனியோ ஒரு சுற்றி பார்க்க வந்து ஓகேயா இருக்கும்.
பட்ஜெட் முடிஞ்சிருமண்ணா.
இப்போ போயிட்டு வரைக்க பயணம் பண்ணி போயிட்டு வரைக்க ஒன்றுமே யோசிக்க மரம்பரம். அப்போ நாங்களும் இலங்கையை ஃபுல்லாக சுற்றிட்டு வரைக்க ஒரு வீட்டில் நிற்கிற ஆக்களுக்கு யோசனை என்ன இவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கிறான்னு என்ன கொண்டு வந்துருப்பாரு.
ம்
ஒரு சின்ன வயசுல அதெல்லாம் கொண்டு வந்து பழக்கம் என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கச்சானா கொண்டு வந்தால் அதுவே காட்டுவோம். இப்போ ஒன்றுமே கொண்டாரு இல்லை, எல்லாமே இங்கே இருக்குது.
ம்
இல்லாத ஒன்றுண்டேக்கு அதை கொண்டுடலாம், இருக்கிறதே ஏன் கொண்டு வருவானுண்டு அப்படியோ விடுறது விடுறதான். ஆனால்
மற்ற அடுத்தது ஒரு பயணம் போய்க்கல கடைசி எல்லாம் முடிச்சுட்டு தானே இடைக்கு வாரது.
ம்
அதில் பட்ஜெட் நல்லா அடி வாங்கிடும். அதால் வாங்குற அளவுக்கு இல்லை.
ரைட்டு
இப்போ கடைசியாக சிங்கப்பூர்ல இருந்து வரைக்கும் சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு தந்தனா இல்லை?
தெரியல.
தந்தனா?
அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பொருட்களும் வேண்டியதுக்கு இவ்வளோ தானா? ஏன் என்ன ஏன்
இவ்வளவுதானா? இவ்வளவுதான். ஆனால் என்ன விஷயம்னு சொன்னால், அங்கே இப்போ நாங்கள் சொன்ன அந்த டேபிள் மாதிரி அது கீழே போடுற ஒரு மெட், யோகா மேட் அப்படி இப்படின்னு சொல்லி கணக்கு சாமான்கள் இருக்குது.
ம்
அதையெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அனாதரவாக அங்கே வச்சுட்டு வந்துட்டேன்.
அங்கே வச்சுட்டு பா கொரியரில் போட்டிருக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாமான்.
கொரியரில் தான் போட போகிறோம்.
இது இது வந்து இதில் வைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் இது.
ம்
அடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா கேம்பிங் ஷேர்ஸ் எல்லாமே வந்து நல்ல ஹெவியாக இருக்கும். இங்கே இருக்குது ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு எல்லாம் இருக்குது.
நல்ல ஸ்ட்ராங்.
இங்கே சின்ன பிள்ளைகள் மட்டும்தான் இருக்கலாம், நானெல்லாம் இருக்கலாம். அன்றைக்கு
அங்கே ஒரு எங்கட காசுக்கு ஒரு நாலாயிரத்துக்கே நல்ல கேம்பிங் சேர் எடுக்கலாம்.
அன்றைக்கு ஜெஸ்ஸி ஒரு சேர் கொண்டு வந்தது இந்த வெயிட்டெல்லாம் தாங்குது வடிவா.
ம்
அப்போ அது மாதிரி கொஞ்சம் தரமான விஷயங்கள் வந்து அங்கே இருக்குது. வேறு என்ன புதுசாக பண்ணீங்க?
வேறு எந்த அழுக்குடுப்புகள் இருக்குது, அதெல்லாம் காட்டினா வீடியோக்குள்ளே பேசுவீங்க.
அதெல்லாம் இந்தியாவில் போட்டுட்டு இங்கே கொண்டு வந்து துவைக்க போகிறீங்க.
ஆ டவல்.
ஆ டெக்கத்தில் இந்த டவல் வந்து இந்தியாவிலேருந்து வரைக்கும் கட்டாயம் இந்த டவல் ஒன்று கொண்டு வருவாங்க.
ம்
ஏன்னா வந்து உடனே இங்கே இங்கே வேண்ட டவல் வந்து துடைச்சா வந்து அந்த ஈரம் வந்து காயிறதுக்கு லேட் ஆகும். இது துடைச்சி உடனே ஒரு கொஞ்ச நேரத்திலேயே வந்து காஞ்சிடும். இப்படி மடித்து உருட்டி வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன அதே மாதிரி காயன் போட்டுருக்கிற ஜீன்ஸ் எல்லாமே அப்படித்தான்.
ம் டவலும் காஞ்சது.
உடனே என்னன்னு சொல்கிறேன், நாங்கள் போட்டுருக்கிற ஜீன்ஸை துவைச்சி காய போட்டோம்னா ரெண்டு நாளைக்கு காயும், ரெண்டு நாளைக்கு காயோடும்.
ம்
இது துவைச்சி காய போட்டால் வந்து அரை மணி நேரத்தில் காஞ்சிடும், ஈஸியாகவும் இருக்கும். கூடுதலாக நாங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்க வந்து இந்த உடுப்புகள் அந்த எல்லாம் உடனே உடனே கசக்கி கசக்கி புழிஞ்சி போடுற மாதிரி இருக்கணும். கன நேரம் தங்க மாட்டோம் தானே. அப்போ ம்
இல்லாட்டி புளிச்சு மணக்கும். இப்போ நாங்கள் துவைச்சிட்டு உடனே இப்போ இந்த இன்றைக்கு இந்த இடத்துல தங்கி வீடியோக்கள் எடுக்கிறோம்.
ம்
தங்கிட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு போக போகிறோம்னாக்கே இப்போ ஈர உடுப்பை நாங்கள் அப்படி போட்டு கும்பலாக போய்க்க மற்ற உடுப்புகள்லையும் இந்த மனம் இதண்டி எங்களுக்கே ஒரு பிடிக்காத மாதிரி வந்துடும்.
ம்
அதால் இப்படி.
அதான் நோ நார்மலாக நாங்கள் அன்றாட வாழ்க்கைக்கு இருக்க அந்த பிரச்சனை தெரியாது. நீங்கள் போடுறீங்க, வீட்டை கொண்டு வந்து வைக்கிறீங்க, காத்தோட்டமான இடம்.
ம்
நாங்கள் ஒரு அரை மணி நேரம் ஒரு உடுப்பை போட்டுட்டு அதை மடக்கி பேக்குக்குள்ளே வச்சாலே அது ஒரு பத்து நாளைக்கு போட்ட மாதிரி ஒரு புளிச்ச மனம் ஒன்று அடிக்கும்.
ம் ம் காட்ட வாங்க காட்டவா உண்டு மற்ற பேக்கில்.
இல்லை வேண்டாம் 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 வேண்டாம். அப்போ அப்படியான ட்ராவல் பண்ணுறாங்களுக்கு தான் அந்த உணர்வுகள் தெரிஞ்சிருக்கும். அப்படியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது.
இப்போ பொது இடத்துல போய்க்க அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போக வேணும். அப்படி இல்லாட்டிக்கு எங்களை நினைப்பினும் நாங்கள் சார்ந்திருக்கிற தமிழாக்கள் இப்படித்தான் என்ற ஒரு முத்திரை வந்துடும்.
ம்
அதுக்கால நாங்கள் போய்க்கல அதுக்கேற்ற மாதிரி போய்க்கொண்டா தான் எங்களோட எங்களை பார்க்குற பிம்பம் மாறும்.
ம் ம் ரைட். சரி, இவ்வளோ தான் வந்திருக்கு. இனி வந்து மிச்சம் பார்சல் தான் பேரோட மிச்சம் எல்லாம் கைண்ட உடுப்பாக தான் இருக்கு.
மற்றது இந்த உடுப்புகள் இருக்குது,
ம் சரி, இதே என்ன இது கிஃப்டா எனக்கு?
எடுக்கிறேன்னா எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு டவலை நான் வாங்கிட்டு தான் வாங்கினேன்.
ஆ கணக்கை வச்சுக்கிறா.
ரெண்டு இதில் ரெண்டு டவல் வாங்கினேன். எனக்கு பிடிக்கும் இது.
அப்போ இது இது எனக்கு.
நான் இந்தியாவுக்கு முதல் தடவை போய்க்கல,
ஆனால் என்ன நாலு டவல் வச்சுக்கிறான்னு இருந்தாலும் போய்ட்றான்.
இல்லை இதில் அந்த முதல் இந்தியாவுக்கு நாங்கள் போய்க்கல, முதல் தடவையாக வெளிநாடு பயணம் போய்க்கல ஒரு டவல் வாங்கினேன், ரெண்டு டவல்.
நான் ம்
அதில் ஒன்று பழுதாகிட்டு மற்றது இப்போ வரைக்கும் வச்சு பட்டை அடிச்சு கொண்டு இருக்கிறேன். சரி, அதுக்கு ஒரு ஓய்வு கொடுக்கலாம்னு இது வாங்கியிருக்கிறேன்.
ம் டெக்கத்துலோனுக்கு வாரம் இந்தியாவில் கணக்கு பொருட்களை வேண்டாம் என்ன. இதில் எனக்கு கயன் பெருசாக வந்து இந்த டவல் ஒன்றையும் அந்த இது ஒன்றையும் தர போகிறார், ஸ்லீப்பிங் பேக் ஒன்றையும்.
அந்த ஸ்லீப்பிங் பேக்.
இதை நீங்கள்
இது சம்பந்தம் இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம். இதை மாதிரி கணக்க விஷயங்கள் அங்கே பார்த்துட்டு வாங்கி வச்சிருக்கிறோம். அது கொரியரில் தான் வரப்போகுது.
ம்
ஸோ இந்த பயணத்தில் அதுக்காகவும் தான் நாங்கள் திட்டமிட்டுட்டு போனாங்க. இந்த வேன் லைஃப் வந்துட்டு பெருசாக செய்யணுமன்றது விருப்பம்.
ம்
பெருசாக செய்யணுமன்றதை தாண்டி இந்த விஷயம் இப்படி இருக்குதுன்றது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. இங்கே இலங்கையில் யாரும் செய்யலை. சகோதர மொழி பேசுகிறாக்கள் ரெண்டு மூணு பேர் செஞ்சிருக்கணும் போல்.
ஆ கூடுதலாக இருக்கும். ஆனால் எங்கட பகுதியில்
ஆனால் அவை வந்துட்டு அந்த வேன் லைஃப் வந்துட்டு வேன் அதுக்காகவே தயாரிக்கப்பட்ட வேனில் தான் செஞ்சிருக்கணும்.
இது நாங்கள் எடுத்து அது என்ன மாதிரி செய்து செய்ய போகிறோம்னா அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்க.
வேனை மோடிஃபை பண்ணி செய்கிறேன்.
அதுவும் கூடுதலான நாங்கள் இப்படி கதை கேட்க வந்து சொல்கிறது வந்து கொழும்புக்கு கொண்டு போய் விடுங்க. கொழும்புல வந்து உடனே செய்து தருவாங்க, இங்கே வச்சிங்களா செய்ய மாட்டீங்கன்னு. இங்கேயும் திறமையான ஆட்கள் இருக்கணும். எங்களோட வேனுண்ட அவுட்புட் வரைக்க அதை நீங்கள் விளங்கி கொள்ள கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் ஒரு ஒரு வேலை செய்யக்க வந்து கொஞ்சம் இழுத்து இழுத்து போகுது. நாங்கள் சரியான ஆட்களை தெரிவு செய்யலை. ஆனால் உள்ளுக்குள்ள அந்த வேனுண்ட வீடு மாதிரி செட்டப்புக்கு வந்து சரியான ஆள் ஒரு ஆள் எங்களுக்கு கிடைச்சிருக்கிறார். வேலைகள் வந்து தொடங்க போகுது. தொடங்கினா பிறகு தெறிக்க விடுறான். ரைட், இதோட முடிப்போமா?
முடிப்பேன்.
கயனம் வந்து டயர்டில் இருக்கிறான், பசிக்குதுன்னு சொல்கிறான். இனி போய் எப்படியோ சாப்பிட்டுட்டு போவோம். ரைட், இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓகே,
அடுத்த காணொலியில் சந்திப்போம்.
பாய்.